தேவன் அழுதார். தேவன் நம்முடைய துன்பத்தில் பங்கெடுக்கிறார் எனும்போது அத்துன்பத்தை உண்டாக்கும் தீமையை அவர் ஏன் அனுமதிக்க வேண்டும்? முன்னுரை. தேவன் தீமையை ஏன் அனுமதித்தார் என்பதற்கான விளக்கத்தை முதலில் பார்ப்போம். வெப்ஸ்டர் அகராதியின்படி தீமை என்றால் மகிழ்ச்சியின்மையை, சோகத்தை, துயரத்தை உண்டு பண்ணும் காரியம். அதாவது நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த வகையான துன்பத்தை ஏற்படுத்துகிற எதுவாயினும் அது தீமையாகும் என வரையறுக்கப்படுகிறது. தீமையை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, தனிநபருடைய ஒழுக்க ரீதியான தவறுகள் அல்லது தீமைகள் மூலமாக மற்றவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்துவது. இயற்கை அழிவுகள் மூலம் ஏற்படும் துன்பங்கள். இந்த கட்டுரை நமது கேள்விக்கு இன்னொரு புதிய கோணத்தை கொடுக்கப் போகின்றது. தீமை மனுக்குலத்தை மட்டும் வேதனைப்படச் செய்யவில்லை, தேவனையும் வேதனைப்படச் செய்கிறது. எசாயா அறுபத்தி மூன்று ஒன்பதில் அவர்களுடைய எல்லா நெருக்கத்திலும் அவர் தேவன் நெருக்கப்பட்டார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆம், மனிதன் துயருறும்போது தேவனும் துயரப்படுகிறார். தேவன் ஏன் தீமையை அனுமதிக்கிறார் என்பது பற்றி எந்த ஒரு விவாதத்திற்கும் தேவனுடைய துன்பம், வேதனை என்பதே அடிப்படையாக இருக்கிறது. தேவனின் குணலட்சணம் சம்பந்தமான பெயர் சபைகளின் பல இறையியல் கருத்துக்களும் கிரேக்க தத்துவ கருத்துக்களால் தாக்கமடைந்தவையாக இருக்கின்றன. கடவுள் துன்பத்திற்கு ஆட்படாதவர். அதாவது கடவுள் மனித வலி மற்றும் துன்பத்தின் ஆதிக்கத்திற்கு அப்பாற்பட்டவராய் இருப்பவர். ஆதலால் கடவுளால் துன்பப்பட முடியாது என்கிற கிரேக்க கருத்துதனை சில கிறிஸ்தவரும் ஏற்றுக்கொண்டனர். தேவனுடைய திவ்ய சுபாவத்தை பற்றி பேசும்போது ஆதி கத்தோலிக்க இறையியல் வல்லுநர்கள் திவ்ய சுபாவத்தாலும் துன்பப்பட முடியும் என்கிற கருத்தினை வீண் உளறல் என்று கிபி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் நடந்த தி கவுன்சில் ஆஃப் சால்சிடோன் என்பதில் அறிவித்தார்கள். கால்வின் என்பவர் லூத்தருடன் கொண்டிருந்த தொடர்பை துண்டித்து கொண்டு புராட்டஸ்டாண்டு சீர்திருத்தத்தில் தன்னுடைய தரப்பில் இந்த கிரேக்க மயமாக்கப்பட்ட கருத்தை ஏற்றுக்கொண்டார். கால்வினும் அவர் தரப்பிலான சீர்திருத்த இறையியலும் கடவுள் துன்பத்திற்கு ஆட்படாதவர் என்பதையே போதித்தன. வெஸ்ட் மினிஸ்டர் கூட்டத்தின் விசுவாச அறிக்கையானது தேவன் சரீரமற்றவர், சரீர பாகங்களோ உணர்வுகளோ இல்லாதவர், மாறா தன்மையுடையவர் என்று போதிக்கிறது.
தேவன் உணர்வுகள் அற்றவர் என்பதற்கு நாங்கள் பலமான ஆட்சேபனையை தெரிவிக்கிறோம். இந்த உபதேசத்தை நம்புகிற கால்வினை பின்பற்றுகிறவர்களிடம் தேவன் ஏன் தீமையை அனுமதிக்கிறார் என்பதற்கான அறிவுபூர்வமான அல்லது உணர்வு பூர்வமான விளக்கங்கள் இல்லை என்பதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. எல்லாவற்றுக்கும் மேலான தேவனுடைய அதிகாரத்தை பற்றி கேள்வி கேட்க ஒருவரும் துணியக்கூடாது என்றும், மனுக்குலத்திற்கு ஒரு தெய்வீக திட்டத்தை உருவாக்கும் போது அதில் தீமையும் அவசியம் என தேவன் திட்டமிட்டிருந்தார் என்றால் அது அவ்வாறு இருந்துவிட்டு போகட்டுமே என்றும், எல்லாவற்றுக்கும் மேலான தேவனுடைய அதிகாரத்தை கேள்வி கேட்பதற்கு மனிதன் யார் என்றும் ஆணித்தரமாக கூறுகிறார்கள். தேவனை பற்றிய இத்தகைய உபதேச ரீதியிலான கருத்தானது மனுக்குலத்தின் பெரும்பாலானோர் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே நித்திய வேதனைக்கென்று முன்குறிக்கப்பட்டாயிற்று என்று போதிப்பதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. தீமை பற்றின இக்கேள்விக்கு இப்பேற்பட்ட பதில் என்பது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட உணர்வில்லாத தேவனால் அன்பு கூற முடியுமா என்று பலர் கேட்கிறார்கள். தேவனால் துன்பப்பட முடியாது என்று கூறுபவர்கள் அப்படியானால் தேவனால் அன்பு கூற மட்டும் முடியுமா என்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். தேவனுடைய கண்ணீர் எரேமியா பதினான்கு பதினேழு பற்றின எரேமியா தீர்க்கதரிசியினுடைய குறிப்பானது பாஸ்டர் ரசல் அவர்களால் எழுதப்பட்ட ரீபிரின்ஸ் நம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு பக்கம் நூற்றி ஐம்பத்தி நான்கு தேவனுடைய அன்பு பற்றிய அழகியதொரு புரிதலை உறுதிப்படுத்துகின்றது. உண்மையான அன்பு அழுகிறவர்களுடனே அழும், சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படும் என்று தேவனுடைய வார்த்தையில் போதிக்கப்பட்டுள்ள இந்த கொள்கையே தேவனுடைய குணலட்சணத்திலும் எடுத்து காட்டப்பட்டுள்ளது. ஆனால் தேவன் மனிதன் அல்லவே. மனிதனுக்குள்ள வரம்புகள் கட்டுப்பாடுகள் அவருக்கு இல்லையே. தேவன் படும் துன்பம் அவருடைய மன சமாதானத்தை பாதிப்பதில்லை. தம்முடைய மனித குடும்பத்தின் துன்பங்களில் துயரங்களில் பங்கெடுக்கிற அவருடைய தகப்பனுக்குரிய அன்பானது அவர்களுடைய நித்திய நலன் குறித்து எந்த மனக்கலக்கமும் அடைவது இல்லை. ஏனெனில் திவ்ய சமாதானத்துடன் கூடிய அவருடைய அனந்த ஞானமானது முன்னரே அவருடைய நித்திய நலனுக்காக திட்டம் பண்ணி வைத்துள்ளது. மேலும் இப்பேற்பட்ட சமாதானத்தை கொண்டிருக்கும் அவர் தம்முடைய தெய்வீக அன்பும் வல்லமையும் அந்த திட்டத்தை செய்து முடிக்கும் என்பதை அறிந்திருக்கிறார். தேவன் அழுதார் என்ற இந்த கட்டுரையானது தேவன் தம்முடைய ஜனம் என்கிற குமாரத்திக்காக இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் சொரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்ற எரேமியா பதினான்கு பதினேழாம் வசனத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டதாகும்.
பெயர் சபை அமைப்பின் ஒரு பிரிவினரான கால்வினை பின்பற்றுகிறவர்கள் இங்கே தேவன் அழவில்லை, எரேமியாதான் அழுது கொண்டிருக்கிறார் என்று அழுத்தமாக கூறுகிறார்கள். இருப்பினும் கர்த்தராகிய நான் அவர்களுடைய அவல நிலைக்காக கண்ணீர் சொரிகிறேன் என்று யூதாவிடம் சொல்லுமாறு பிதாவாகிய தேவன் எரேமியாவிடம் கூறியிருந்தார். முக்கியமாக தேவனால் மாத்திரமே என் ஜனம் என்கிற குமாரத்தி என்று சொல்ல முடியும். எரேமியா காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த யூத சந்ததியாரே அந்த குமாரத்தி ஆவார்கள். இவர்கள் எகிப்திலிருந்து வெளிவந்த இஸ்ரேலர் என்னும் தேவஜனத்தின் சந்ததியாராக இருந்தனர். ஓர் அன்பான தகப்பனைப் போல தேவன் தம்முடைய சொற்கேளாத ஜனத்தின் மீது சுமத்தப்பட்ட சிட்சைக்காக ஆழமாய் அனுதாபம் கொள்வது பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய வசனங்களில் பதிவு பண்ணப்பட்டுள்ளது. வசனம் பத்தொம்போதில் எரேமியா பேசுகின்றார். யூதாவை முற்றிலும் வெறுத்தீரோ, எங்களை ஏன் அடித்தீர் என்று அவர் தேவனிடம் கேட்கிறார். எங்களை என்று எரேமியா குறிப்பிடுவதை கவனியுங்கள். தேவ ஜனமாகிய யூதாவோடு அல்லது வசனம் பதினேழின் என் ஜனம் என்பவர்களோடு தன்னையும் ஒருவனாக இணைத்து கொண்டு எரேமியா இங்கு பேசுகின்றார். ஆம், தேவன் தாம் தன்னுடைய ஜனங்களின் அவலத்தை எண்ணி அழுவதாக கூறுகின்றார். தேவன் எந்த ஜனத்திற்காக அழுது கொண்டிருந்தாரோ அந்த என் ஜனத்தோடு கூட தன்னையும் எரேமியா சேர்த்து கொள்கிறார். இந்த கட்டுரையில் தமது பிள்ளைகளுடைய துன்பங்களில் பங்கெடுக்கும் தேவனுடைய தகப்பனுக்குரிய அன்பின் நேசத்தினை வெளிப்படுத்தும் வேத வாக்கியங்களை முதலில் கவனத்தில் கொள்ளப் போகிறோம். பின்னர் மனிதனுடைய துன்பம் மற்றும் தேவனுடைய துன்பம் என இரண்டின் பின்னணியில் தேவன் ஏன் தீமையை அனுமதித்தார் என்கிற கேள்விக்கு வேத வாக்கியங்களின் அடிப்படையில் விடையை காணப்போகிறோம். அத்தியாயம் ஒன்று. பிதாவாகிய தேவன் அழுதார். என் கண்களிலிருந்து இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும். என் ஜனம் என்கிற குமாரத்தியாகிய கன்னிகை மகா வேதனையுள்ள அடியினாலும் கொடிய காயத்தினாலும் சேதப்பட்டிருக்கிறாள். எரேமியா பதினான்கு பதினேழு. ஒன்று. ஜலப்பிரளயத்துக்கு முன்பு கிமு இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது முதல் இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபது. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். ஆம், தேவன் அழுதார். இரண்டு. ஐரோப்பா கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி நூறு. சிலுவை போரின் போது கிறிஸ்தவ வீரர்கள் புனித நிலமாகிய எருசலேம் செல்லும் வழியில் யூதர்களை படுகொலை செய்தார்கள். ஜெப ஆலயங்களில் யூதர்களை மந்தைகளைப் போல உள்ளே அடைத்துவிட்டு அதில் மரத்தினாலான கட்டமைப்பிற்கு தீ கொளுத்தினர். அவர்களின் வேதனையின் கதறல் பரலோகம் வரை சென்றது. அப்போதும் தேவன் அழுதார். மூன்று. ஐரோப்பா, கிபி ஆயிரத்தி இருநூற்றி நாலு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது வரை. ரோம கத்தோலிக்க நாடுகளில் புராட்டஸ்டாண்டு மக்களின் இரத்தம் ஆறாக ஓடினது. புனித விசாரணை என்ற பெயரில் அப்பாவி மக்கள் லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டார்கள். அப்போதும் தேவன் அழுதார். நான்கு. கிறிஸ்தவ உலகம், கிபி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரை. வெள்ளை நிற கிறிஸ்தவர்களால் வாங்கப்படுவதற்காக இருபது மில்லியனுக்கும் மேற்பட்ட ஆப்பிரிக்க கருப்பின மக்கள் அடிமைகளாக கொண்டு செல்லப்படும் போது வழியிலேயே அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அப்பொழுதும் தேவன் அழுதார். ஐந்து. ஐரோப்பா, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை. ஹோலோகாஸ்ட் யூத இன படுகொலையில் ஆறு மில்லியன் யூதர்கள் வேட்டையாடப்பட்டு விரட்டப்பட்டு கொடூரமாக வெட்டப்பட்டு விஷவாயுவால் கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டார்கள். அப்போதும் தேவன் அழுதார். ஆறு. ஹிரோஷிமா, ஆகஸ்ட் ஆறு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஒரே ஓர் அணுகுண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு அப்பாவிகளின் உயிரை பறித்து உலகத்தை அதிர வைத்தது. அப்போதும் தேவன் அழுதார். ஏழு. உலக அரசுகளின் கொள்கை, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை. ஜெர்மனி, கம்யூனிஸ்ட் ரஷ்யா மற்றும் கம்போடியா போன்ற நாடுகளில் இருந்த அரசுகளால் மேற்கொள்ளப்பட்ட பைத்தியக்காரத்தனமான அரசு கொள்கைகளால் நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டனர். அப்போதும் தேவன் அழுதார். எட்டு. மூன்றாம் உலக நாடுகள், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒவ்வொரு நாளும் நாற்பதாயிரம் குழந்தைகள் பட்டினியால் இறந்தார்கள். இப்போதும் மரிக்கிறார்கள். அப்போதும் தேவன் அழுதார், இப்போதும் அழுகிறார். அனுதினமும் தனிப்பட்ட முறையில் தங்கள் அன்பிற்குரியவர்களுக்கு ஏற்படும் துயரங்களை ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அனுபவித்து வருகிறார்கள். இதில் மோசமான சாலை விபத்துகளும், குழந்தைகள் ஊனமுற்ற நிலையில் அல்லது மன வளர்ச்சி குன்றிய நிலையில் பிறப்பதும், அறிவில்லாத மனுஷரின் குற்றங்களால் அப்பாவிகள் பாதிக்கப்படுவதும் அடங்கும். மேலும் புயல்கள், வெள்ளங்கள், சூறாவளி காற்றுக்கள், நிலநடுக்கங்கள் மற்றும் பிற அசம்பாவிதங்களால் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையை இழக்கிறார்கள். சரியாக செயல்படாத குடும்பங்கள், மது, போதைப் பொருட்கள் போன்றவற்றிற்கு அடிமையானவர்கள், நரம்பு சம்பந்தமான பாதிக்கப்பட்டு தனிமையில் தவிக்கிற வீடற்ற ஜனங்கள் என்பவர்களுடைய மனநலம் சார்ந்த இடர்பாடுகள் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களில் உணர்வுபூர்வமான வடுக்களை ஏற்படுத்தியுள்ளது. அப்போதும் தேவன் அழுகின்றார். ஆம், இந்த சோக செய்திகள் பற்றிய புள்ளி விவரங்களே தினமும் செய்தித்தாளில் நிரம்பி வழிகின்றன. ஆனால் நமக்கோ நமது அன்புக்குரியவர்களுக்கோ அது நடக்கும்போதுதான் நாம் வலி வேதனையில் மூழ்கடிக்கப்படுகிறோம். இத்தகைய புள்ளி விவரங்களுக்கு முகங்கள் உள்ளன. அதாவது உணர்வு பூர்வமாகவும் மனதளவிலும் பாதிப்படைந்த பல லட்சக்கணக்கான உண்மை ஜனங்களின் முகங்களையே இத்தகைய புள்ளி விவரங்கள் பிரதிபலிக்கின்றன. வியாதியிலும் வேதனையிலும் வரும் அழுகை, துன்பம், பாடுகள் மற்றும் மரணங்கள் ஆகியன இந்த பூமி முழுவதும் நடப்பதாக காண்கிறோம். இந்த உலகத்தில் நடக்கும் மொத்த பாடுகள் மற்றும் கொடுமைகளின் பேரளவினை ஒருவராலும் புரிந்து கொள்ள முடியாது. மனுஷருக்கு ஏற்படும் துன்பங்கள் பற்றிய பெரும் படத்தை தேவன் ஒருவரால் மட்டுமே பார்க்க முடியும் மற்றும் பார்த்து வருகிறார். தேவனின் அழுகையும் தொடர்கிறது. தமக்கு எதிராக கலகம் செய்தவர்களுக்கு ஏற்படும் கொடிய இழப்புகளுக்காகவும் கூட தேவன் அழுகிறார் என்பதை எரேமியா பதினாலு பத்தொன்பதாம் வசனம் உறுதி செய்கின்றது. ஆம், நாம் பாதிக்கப்படும் போதும் துன்பப்படும் போதும் தேவன் நம்மேல் அக்கறையாயிருக்கிறார். நம்மை சோகம் தாக்கும் போதும் தேவன் நம்மேல் கவனமுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார். நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். சங்கீதம் நூற்றி மூன்று பதினான்கு. மனிதருக்கு நடக்கும் பெருங்கொடுமையானது சிலரை தேவனின் அன்பை பற்றியும் வேறு சிலரை தேவன் உண்மையிலேயே இருக்கிறாரா என்றும் சந்தேகிக்க வைக்கிறது மற்றும் சந்தேகிக்க வைக்கும் என்பதை தேவன் அறிவார். இந்த முழு பிரபஞ்சத்தையும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் இவ்வுலக வாசிகளாகிய பலவீனமான மனுக்குலத்திடம் நம் பேரிலான தம்முடைய மனது உருக்கத்தையும் அன்பையும் தெரியப்படுத்த விரும்புகிறார்.
இப்பேற்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னால் துன்பப்பட வேதனைப்பட முடியும் என்பதை சின்ன மனிதனுக்கு எப்படி தெரியப்படுத்துவார்? அதை தெரியப்படுத்துவதற்குத்தான் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஓர் உருவத்தை பயன்படுத்துகிறார். அதுதான் கண்ணீர் துளிகள். மனுஷருடைய பார்வையில் கண்ணீர் என்பது பலவீனத்தை சுட்டிக்காட்டுகிறது என்பதையெல்லாம் தாண்டி தேவன் கண்ணீர் சிந்துவது எனும் உருவகமானது அவருடைய தகப்பனுக்குரிய கவனிப்பையும் அக்கறையையும் கரிசனையும் குறித்து நமக்கு உறுதியளிக்கிறது. தேவனுடைய தகப்பனுக்குரிய அன்பு எத்துணை ஆழமானது. நேற்று, இன்று, நாளை என தேவன் இஸ்ரேல் ஜனங்களோடு கொண்டுள்ள உறவானது முழு மனுக்குலத்துடனான அவருடைய உறவினை அடையாளப்படுத்தும் ஒரு சிறிய நிழலாகும். ஏசாயா நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு, ரோமர் பதினொன்று. உதாரணத்திற்கு, ஒரு தகப்பன் தன் குழந்தையை ஒழுங்கிற்குள் கொண்டு வருவதற்கு அந்த குழந்தை மாலை வரை தன்னுடைய அறையை விட்டு வெளியே வரக்கூடாது என தடை பண்ணக்கூடும். இப்படியாக குழந்தைக்கு தகப்பன் கொடுத்த தண்டனை அக்குழந்தையை நேசிக்கும் தகப்பனுக்கும் வலியை வேதனையை கொடுக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி சமயங்களில் பெரும்பாலும் அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து இருந்த பல அருமையான தருணங்களை அந்த தகப்பன் நினைத்து பார்ப்பார். அதே போலத்தான் தேவனும் தம்முடைய ஜனங்களை தண்டிக்கும்போது அது அவருக்கு வேதனையை ஏற்படுத்தும். தேவனுடைய தகப்பனுக்குரிய வேதனையை பற்றி எரேமியாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. என் ஜனமாகிய குமாரத்தியே, நீ இரட்டை கட்டிக்கொண்டு சாம்பலிலே புரண்டு ஒரே புத்திரனுக்காக துக்கிக்கிறது போல மனம் கசந்து புலம்பு. பாழாக்குகிறவன் சடுதியாய் நம்மேல் வருவான். எரேமியா ஆறு இருபத்தி ஆறு. இது வியக்கத்தக்க ஒன்றாகும். இதில் நம் அஸ் என்பது தேவனையும் இஸ்ரேல் ஜனங்களையும் குறிக்கிறது. இஸ்ரேல் ஜனங்களின் துன்பத்தில் தேவன் பங்கு கொள்வதை இது காட்டுகிறது. தேவன் அன்பில்தான் நம்மை சிட்சிக்கிறார் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. குணப்படுத்தவே அவர் தண்டிக்கிறார். ஏசாயா பத்தொம்போது இருபத்தி ரெண்டு. பிதாவாகிய தேவன் கீழ்ப்படியாத மகனாகிய இஸ்ரேலை தண்டிக்கும்போது அவர்களின் பழைய நீங்கா நினைவை பற்றி அவர் பேசும் அன்பு தகப்பனுக்குரிய வார்த்தைகளை கேளுங்கள்.
வனாந்தரத்தில் இனிமையான திராட்சை குலைகளை கண்டுபிடிப்பது போல இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன். அத்தி மரத்தில் முதல் தரம் பழுத்த கனிகளைப் போல உங்கள் பிதாக்களை கண்டுபிடித்தேன். இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். ஓசியா ஒன்பது பத்து பதினொன்று ஒன்று. எந்த அளவுக்கு இஸ்ரவேலை தேவன் அழைத்தாரோ அந்த அளவிற்கு இஸ்ரவேலர் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தேனோ அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். பாகால்களுக்கு பலியிட்டார்கள், சிலைகளுக்கு தூபம் காட்டினார்கள். ஆனால் எப்பிராயீமுக்கு நடைபயிற்றுவித்தது நானே, அவர்களை கையில் ஏந்தியதும் நானே, அவர்களை குணமாக்கியது நானே என்பதை அவர்கள் உணராமல் போனார்கள். ஓசியா பதினொன்று இரண்டு முதல் மூன்று திருவிவிலியம். நான் அவர்களை அன்பின் பிணைப்பினாலும் மனித தயவின் கயிர்களினாலும் வழிநடத்தினேன். ஒரு சிறு குழந்தையை கன்னத்திற்கு தூக்கும் ஒருவரைப் போல இருந்தேன். அவர்களுக்கு குனிந்து உணவூட்டினேன். ஓசியா பதினொன்று நான்கு. இஸ்ரவேலர் தேவனின் கட்டளையை தொடர்ந்து மீறி திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் புறக்கணித்தார்கள். தேவன் அவர்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுத்தார். ஆனால் அது அவரை பாதிக்காமல் இருக்கவில்லை. தேவன் அவர்கள் மீதான தம்முடைய அன்பான பாதுகாப்பை விலக்கி கொண்டபோது தேவனின் இருதயம் துயரத்தின் ஆழத்திற்கே சென்றது. தேவன், என் உள்ளத்துக்கு இனியவளை அவளின் எதிரிகளிடம் ஒப்பித்து விட்டேன், எரேமியா பன்னிரண்டு ஏழு திருவிவிலியம் என்று உரைத்தார். தண்டனை வந்தபோது இஸ்ரவேலர் அழுதார்கள். அவர்களோட கூட அண்ட சராசரத்தையும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தரும் அழுதார். சேனைகளின் யெகோவா சொல்வது இதுவே, ஒப்பாரி வைக்கும் பெண்களை அழைத்திடுங்கள், அவர்கள் எங்களுக்காக ஒப்பாரி வைக்கட்டும். எங்கள் கண்களில் கண்ணீர் நிரம்பி வழிந்து எங்கள் இமைகளிலிருந்து தண்ணீர் தாரைகள் ஓடும். எரேமியா ஒன்பது பதினேழு பதினெட்டு. இஸ்ரவேலர் உலகத்தின் கடைசி முனை மட்டும் சிதறடிக்கப்பட்டார்கள். பத்து கோத்திர இஸ்ரவேல் ராஜ்யமாகிய எப்பிராயீம் மேல் தேவனின் தண்டனை மிக கடுமையாக இருந்தது. ஆனால் அண்ட சராசரத்தையும் சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் அவர்களை கடுமையான சிக்ஷிப்பதற்காக அவர்களை சிதறடிக்க செய்ததில் எப்பிராயீமோடு சேர்ந்து தானும் வேதனைப்பட்டார். எரேமியா பதினான்கு பதினேழு.
இது குறித்து அவர்களை பற்றின தமது பழைய நீங்கா நினைவை பற்றி அவர் சொல்வதை கவனியுங்கள். எப்ராயிம் என் அன்பு மகனும் நான் மகிழும் பிள்ளையும் அல்லவா? அவனுக்கு விரோதமாக நான் அடிக்கடி பேசினாலும் இன்னும் அவனை நினைவு கூறுகிறேன். ஆகையினால் என் உள்ளம் அவனுக்காக ஏங்குகிறது. அன்போடே அவனை திரும்பவும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்று யெகோவா தேவன் அறிவிக்கிறார். எரேமியா முப்பத்தி ஒன்று இருபது. எப்ராயிம் இஸ்ரேல் தேவனுடைய தயவிலிருந்து துரத்திவிடப்பட்டாலும் தேவன் தன் அன்பான நீங்கா நினைவின் நிமித்தமாக ஒரு மகனைப் போல இஸ்ரேல் ஜனத்தை மீண்டும் தன்னிடம் திரும்ப ஏற்றுக்கொள்ளப் போவதாக அவர் தீர்க்க தரிசனமாக இங்கே உரைக்கிறார். இஸ்ரேல் தண்டிக்கப்படும் போது அவர்கள் அனுபவித்த வேதனையை தானும் உணர்வதாக தேவன் இங்கே வெளிப்படுத்தும் தகப்பனுக்குரிய அன்பு உண்மைதானா என்பதை நாம் எவ்விதம் அறிந்து கொள்வது? இஸ்ரேல் திரும்பவும் தம்முடைய தயவிற்காக சீர்பொருந்த வேண்டும் என்று தேவன் நீங்கா நினைவோடு இயங்குவது உண்மையா என்பதை நாம் எவ்விதம் அறிந்து கொள்வது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் ஒரு தேசமாக மீண்டும் உருவானதுதான் அதற்கான ஆதாரமாகும். இது ஒரு வரலாற்று அற்புதமாகும். ஒரு தேசமாக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அழிக்கப்பட்டு அதன் சகல ஜனமும் பூமியின் கடைசி முனை வரை சிதறடிக்கப்பட்ட போதிலும் மீண்டும் தன்னுடைய சொந்த பூர்வீக தாய் நாட்டிற்கே திரும்பி வந்து மீண்டும் ஒரு தேசமாக உருவான இது போன்றதொரு நிகழ்வு சரித்திரத்தில் என்றுமே நிகழ்ந்தது இல்லை. தந்தை போன்று தண்டித்து நேசிக்கும் தேவனின் அன்பானது யூத ஜனங்களை முழு தயவிற்குள்ளும் நம்பிக்கைக்குள்ளும் தொடர்ந்து சீர்பொருந்த செய்யும். ஆம், தேவன் குணப்படுத்தவே தண்டிக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தில் முழு மனுக்குலமும் அவருடைய முழு அன்பிற்குள்ளும் தயவிற்குள்ளும் மீண்டும் கூட்டிச் சேர்க்கப்படுவார்கள். இதற்கு முன்னோடியாகவே இஸ்ரேல் படிப்படியாக மறு சீரமைக்கப்பட்டு வருகிறது. சொல்லப்போனால் இஸ்ரேல் தேவ தயவிற்குள் மீண்டும் கொண்டு வரப்படுவது முழு மனுக்குலத்திற்கும் மரித்தோரிலிருந்து ஜீவன் உண்டானது போலிருக்கும் என்று ரோமர் பதினொன்று பதினைந்தில் கூறப்பட்டுள்ளது. ஓ, என்னே ஒரு அற்புதமான தேவனை நாம் பெற்றிருக்கிறோம். நம்முடைய நெருக்கத்தில் அவர் நெருக்கப்பட்டார், துன்பப்படுகிறார். தேவனுடைய தண்டனைகள் மறுவாழ்வு அளிப்பவையாக இருக்கின்றன. அதன் மூலமாக அவருடைய நேசத்திற்குரிய வழி தப்பிப்போன பிள்ளைகள் மீண்டும் அவருடைய நெருங்கிய தயவிற்குள்ளாக சீர்பொருத்தப்படுவார்கள் என்று நமக்கு உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ஆம், தேவன் குணப்படுத்தவே தண்டிக்கிறார். எசாயா அறுபத்தி மூன்று ஒன்பது, பத்தொம்போது இருபத்தி ரெண்டு. யாதா. தேவனுடைய அடையாளமான கண்ணீர் துளிகள் தேவனின் ஆழமான தகப்பனுக்குரிய அன்பையும் கரிசனத்தையும் அடையாளப்படுத்துகிறது. தேவன் மற்றவருடைய பாடுகள் துன்பங்களை தானும் அனுபவிக்கும் உணரும் திறனானது எபிரேய பாஷையில் உள்ள யாதா என்னும் வினைச்சொல்லிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சில சமயங்களில் அறிந்து கொள்வதற்கு அல்லது அறிந்திருப்பது என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. யாதா என்பது அறிவுபூர்வமான செயலையும் குறிக்கும், உணர்வுபூர்வமான செயலையும் குறிக்கும். இது பொதுவாக இரண்டு நபர்களுக்கிடையே ஏற்படும் ஆழமான உணர்வுபூர்வமான அனுபவத்தை குறிப்பிடுவதற்காக பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. எனவே ஆழமான மனதுருக்கமான அன்பை வெளிப்படுத்தும் ஆற்றலையும் பிறருடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்ளும் ஆற்றலையும் கூட இது அர்த்தப்படுத்துகிறது. யாத்திராகமம் மூன்று ஏழில், அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. இங்கே எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேலர் பட்ட துன்பங்களை தானும் உணர்ந்ததாக தேவன் வெளிப்படுத்துகிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஏழில் எல்லா கிறிஸ்தவரும் மனதில் வைத்து பேண வேண்டிய விலையேறப்பெற்ற வாக்குத்தத்தத்தை பார்க்கிறோம். உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஏழு. ஆம், தேவன் நமது துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் அனைத்தையும் உணர்ந்து அறியக்கூடிய ஆழமான பரிவிரக்கத்தை கொண்டுள்ளார். ஒரு வேதனைப்படும் தேவன், வேதனையை உணரும் தேவன் என்பது தீமையின் அனுமதி பற்றின கேள்வியை நடைமுறை ரீதியில் நன்கு தெளிவுபடுத்துகிறது. இது இனி ஒரு காலம் வெறும் புத்தகம் சார்ந்த ஒரு கேள்வியாகவோ கோட்பாடு அளவிலான தத்துவமாகவோ இருப்பது இல்லை. மனிதன் துன்பப்படும் போது தேவனும் துன்பப்படுகிறார் என்றால் பிறகு ஏன் தேவன் தீமையை அனுமதிக்க வேண்டும்? மனுக்குலத்திற்கு துன்பத்தை உண்டாக்கும் தீமையை தேவன் ஏன் அனுமதிக்க வேண்டும்?
தேவன் அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டு எல்லாம் அறிந்தவராக இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஆறு ஒன்பது பத்து. அதாவது பிதாவாகிய தேவன் அனைத்தையும் முன்கூட்டியே அறிவார் என்பது அவருடைய துயரின் எல்லைக்கு இன்னொரு கோணத்தை சேர்க்கிறது. தேவன் நமது துன்பத்தில் பங்கெடுக்கிறார் என்றால் பின்னர் ஏன் அவரும் துன்பப்பட வேண்டிய ஒரு திட்டத்தை அவர் உருவாக்கியிருக்க வேண்டும்? எனவே நல்ல மனிதர்கள் அல்லது ஒன்றும் அறியாத பாலகர்கள் ஏன் துன்பப்பட வேண்டும் என்பது கேள்வியாக இருக்காது. மாறாக தம்முடைய தகப்பனுக்குரிய அன்பின் உணர்வுகளை கிழித்தெறியத்தக்கதான இரத்தமும் சோகமும் வலியும் மன வேதனைகளும் அடங்கிய மோசமான மனித சரித்திரத்தை தேவன் ஏன் அனுமதிக்க வேண்டும் என்பதே கேள்வியாக இருக்கும். தேவனையும் அவர் தம் ஜனத்தின் மேல் வைத்துள்ள அவரது அன்பான பராமரிப்பையும் நம்புகிற சிலர் தங்களுடைய சூழ்நிலையில் தேவன் மிகவும் கடுமையாகவும் பார்க்கப்போனால் அநீதியாகவும் நடந்து கொண்டார் என்றும் நினைக்கிறார்கள்.